வைகோவுடைய அந்த ஸ்பீச்சு, பாஜகவோட இந்த கூட்டணி அப்படின்னு தனியார் பேப்பர் போட்டிருக்க ஒரு செய்தி, இப்போ திமுகவுடைய கட்சியில சேரக்கூடிய மதிமுக தொண்டர்கள்.
ஊழல் ஒழிக்கிறதுக்கு ஊழலோடய சேர்ந்துட்டீங்களா? பஸ் சேர்ந்துட்டாங்களா பாஜக? அவசியம் இல்லாத அது தேவையில்லாத வின் பண்ணுவாங்க. திமுகவுடைய குறி என்னவா இருக்குன்னா, இப்போ முந்தானத்து கூட வைகோ என்ன சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி தான். அவங்க வந்து அவர் வந்து தீவிரமான ஒரு பாஜக எதிர்ப்பு ரோல் எடுத்தார் வச்சுக்கோங்களேன். அது வந்து சார் மதிமுகவே இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்குது சார். அவர் வந்து குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் தான் திமுகலேருந்து வெளில வந்தார். இப்போ அவரே வந்து மகனை எங்கே
திரு ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா அன்புமணியோடைய அணி எங்க இருக்கோ அங்க ராமதாஸ் இருக்க மாட்டார் அப்படிங்கும்போது ராமதாஸ் வந்து திமுகவுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் முதல்ல இந்த பாமக ஏற்பட்டிருக்கிற இந்த பிளவே கூட அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து இவருடைய கட்சி பலவீனமா இருக்கு, இவர் பையனை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜயுடைய வருகை வந்து திமுகவுக்கு பாதிப்பை கொடுக்குமா உங்க பார்வையில?
இல்லை, அவங்க வந்து அவர் வந்து தீவிரமான ஒரு பாஜக எதிர்ப்பு ரோல் எடுத்தார் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது வந்து திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அவர் பக்கம் இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ம்.
அது கொஞ்சம் திமுகவை கொஞ்சம் ஓட் பேங்க்கில் அவர் கொஞ்சம் அடி வாங்கும் ஆக்சுவலாக.
ம்.
ஆனால் அவர் பயணத்தில் எப்படிப்பட்ட எதிர்ப்பு நிலை எடுக்கிறாருன்னு தான் பார்க்கணும்.
ம்.
அவர் பாஜக எதிர்ப்பு இப்போ அதிமுகவை பற்றி தீவிரமாக எதிர்க்க மாட்டேங்கிறார் பார்த்தீங்களா?
ஆமா.
ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, கடைசி கட்டத்தில் 4 முனை போட்டி வந்தால் அதில் திமுகவுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது 4 முனை போட்டியில். அப்போது நமக்கு வேறு வழி இல்லைன்னு அதிமுகவும் தவெகவும் சேர வேண்டிய ஒரு கட்டாயம் வருது வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அதனால் அதிமுகவை பொறுத்த மட்டும் அவர் அடக்கி வாசிக்கிறார்.
ம்.
இப்போது நேற்று எடப்பாடி பேசும்போது என்ன சொல்கிறாரு, பாஜக வந்து திமுக ஊழலாக இருக்குன்ட்டு அதனால தான் வந்து அந்த ஊழலை எதிர்க்கணுன்றதுக்காக தான் எங்கள் கூட சேர்ந்துருக்காங்க அப்படின்றாரு.
ம்.
திமுக ஊழல்னு சொல்றதுல சரி, அது கூட திமுக ஊழல்னு சொல்லிக்கோங்க. பாஜக வந்து அதிமுக வந்து ஊழல் செய்யாத கட்சின்னு பார்க்குதா?
ம்.
அதிமுக ஊழல் தானே.
ம்.
அப்போ ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஊழலோடய சேர்ந்துட்டீங்களா? சேர்ந்துட்டாங்களா பாஜக?
ம்.
ஸோ ஊழல் ஒழிக்கிறதுக்கு ஊழலோடய சேர்ந்துட்டாங்களான்னு. அதாவது இதன் மூலமாக என்ன சொல்கிறார் எடப்பாடி, நாங்கள்லாம் ஊழலே செய்யாதவங்க அப்படின்னு. இவர் மேலே 8 எஃப்ஐஆர் இருக்குது. இவங்க கட்சி இவங்க மந்திரிங்க மேலே டிவிஏசியில் 8 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ம்.
அது திமுக ஆட்சியில் அந்த தொடர் நடவடிக்கை இல்லாதனால அது அப்படியே ஊர் எல்லாம் அப்படியே கிடக்கு. ஆனால் 8-9 மந்திரிகள் மேலே டிவிஏசியில் பக்கா எஃப்ஐஆர் இருக்குது.
இருக்கு.
இவர் இன்னும் இவர் மேலே எதுவும் எந்த ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லைன்ற மாதிரி எடப்பாடி பேசிகிட்டு இருக்கார். ஸோ பாஜக வந்து ஊழல் ஒழிக்கிறதுக்கு வந்து அதிமுகவோட சேர்ந்த மாதிரி.
ம்.
பாஜக மேலேயே ஊழல் இருக்கே சார், எலக்ட்ரல் பாண்டு ஊழல் இருக்குது, அந்த சிஏஜி சொன்ன 7.25 லட்சம் 7.5 லட்சம் ஊழல் இருக்குது.
ம்.
இதெல்லாம் விசாரணை வச்சா வெளில வரும். நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, ஆட்சியை விட்டு நீங்கள் போங்க, விசாரிச்சா எவ்வளோ வெளில உண்மை வெளில வருதுன்னு பாருங்க. பாஜகவே ஒரு ஊழல், அது வந்து திமுக ஊழல் எதிர்க்கிறதுக்காக வந்ததுன்றாரு. அதிமுக ஒரு ஊழல் தான், அதோட சேர்ந்துருக்குன்றாரு. இது எப்படி ஒத்துக்க முடியும் நம்ம? நீங்கள் திமுக ஊழல் குற்றச்சாட்டு போங்க, நீங்கள் கேஸ் கூட போடுங்க, நீங்கள் என்போர்ஸ்மெண்ட்டை வச்சுக்கோங்க, என்ன வேணால் பண்ணுங்க. ஆனால் நீங்களாம் உத்தமர்களா, யோக்கியர்களா? பாஜக உத்தமர்களா? நீங்கள் வாங்குற எலக்ட்ரல் பாண்டில் நீங்கள் பண்ண அநியாயம் தெரியாதா? கட்சிகளை மிரட்டி பணம் வாங்கினது தெரியாதா?
ரஃபேல் வழக்கு இன்னும் பிரான்ஸில் என்கொயரி ஓடிட்டு தானே இருக்குது. அது ஒரு கட்டத்தில் என்னைக்காவது வெடிக்க தானே போகுது. பிரான்ஸில் ஓடிட்டு இருக்கு, இங்கே நீங்கள் மூடிடலாம். பிரான்ஸில் ஓடிட்டு இருக்குல்ல, அது என்றைக்கு வெடிக்கணும் அங்கே தெரியாது. மீடியா பாட்டுன்னு ஒரு ஆர்கனைசேஷன் அதை கவனிச்சுட்டே இருக்கான் அதை. அதனால் இவங்க சொல்லலாம், திமுக ஊழல் சொல்கிற பாஜக மட்டும் ஊழல் இல்லையா? இல்லை நீங்கள் திமுக வீழ்த்துறதுக்கு பாஜக சேர்ந்துருக்கிற அதிமுக மட்டும் ஊழல் இல்லையா?
ம்.
எல்லாமே ஊழல் தானே. அதனால் இவங்க ஏதோ ஒரு சந்தர்ப்பவாதத்தில் சேர்ந்துருக்காரு. திமுக அப்போ சேர்ந்தது என்ன, அப்போ சேர்ந்த விஷயம் வேற.
ம்.
அப்போ நீங்கள் சிறுபான்மையோருக்கு எதிராக ஏதாவது விஷயங்கள் கொண்டு வந்தார் அவர்.
ம்.
அது அஸ்ஸாமில் இது குஜராத் நடந்த கலாட்டா ஒரு விஷயம் தான், நான் இல்லைன்னு சொல்ல ஒரு முக்கியமான விஷயம் தான். ஆனால் மத்திய அரசை பொறுத்த மட்டும் சொல்கிறேன் நான்.
ம்.
அது ஏதாவது நடந்ததா? ஒன்றும் நடக்கலையே. குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் அவங்க போனாங்க. நீங்கள் இருக்கும்போது அப்படியே நடந்தது. கடந்த 5 வருஷத்துல என்ன நடந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ மசோதா பாஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் ஆதரிச்சிங்கல்ல. ஸோ அதனால் வந்து எடப்பாடி சேர்ந்துட்டார், அவருடைய சுய நாணம் காரணமாக சேர்ந்துட்டார். இப்போ என்னடான்னா வந்து சேர்ந்துட்டு அதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கார்.
திரு வைகோ அவர்கள் நாங்க வந்து 2026ல திமுக கூட்டணியில தான் இருப்போம் அப்படின்னு சில மீட்டிங்ல பேசுறாரு. இன்னைக்கு ஒரு பேப்பர்ல மதிமுக வந்து பாஜகவோட 15 சீட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் பதவியும் மத்தியில அமைச்சர் பதவிக்கும் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் போட்டிருக்காங்க. அதே போல கடந்த 4 வருஷமாகவே மதிமுகல இருந்து வரக்கூடியவங்க திமுகவுக்கு வரக்கூடியவங்கள திமுக சேர்க்கல. ஆனா இப்ப சமீப காலங்களாக திமுகல மதிமுகவுடைய நிர்வாகிகளையும் சேர்த்துட்டு வராங்க. அப்படிங்கும்போது வைகோவுடைய அந்த ஸ்பீச்சு, பாஜகவோட இந்த கூட்டணி அப்படின்னு ஒரு தனியார் பேப்பர் போட்டிருக்க ஒரு செய்தி, இப்போ திமுக கூட்டணியில திமுகவுடைய கட்சியில சேரக்கூடிய மதிமுக தொண்டர்கள், இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
சார், மதிமுகவே இப்போ ரொம்ப பலவீனமாக இருக்குது சார். அவர் வந்து குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் தான் திமுகலேருந்து வெளில வந்தார். இப்போ அவரே வந்து மகனை எங்கே இது பண்ணுறாரு, ப்ரமோட் பண்ணுறாரு. மகனுக்கு பிரச்சனையாக வந்துட போகிறாரு இவருன்ட்டு மல்லை சத்யான்ட்டு அவரை நீக்கிட்டார்.
மல்லை சத்யா.
அவருக்கு இப்போ கட்சி ரீதியாக அமைப்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா மதிமுகவுக்கு பெரிய செல்வாக்கெல்லாம் இங்கே இல்லை.
ம்.
இப்போது அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு.
ம்.
திமுகவில் போன தடவை அவங்க 6 சீட்டில் உதயசூரியன் தான் நின்னாங்க. நின்று 4 சீட்டில் அவங்க ஜெயிச்சாங்க அவங்க ஆக்சுவலாக.
ம்.
இந்த வாட்டி அவங்க வந்து அங்கீகாரம் பெறணும்னு 8 சீட்டு வின் பண்ணணும், அதுக்கு 12 சீட்டில் போட்டி போடணுன்றாங்க.
ம்.
அது திமுக தருமா தராதது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா உங்களுடைய வெற்றி வாய்ப்பை பொறுத்து உங்களுடைய பலத்தை பொறுத்து அவங்க தருவாங்க. வெற்றி வாய்ப்பை பொறுத்து தான் சார் தருவாங்க.
ம்.
நீங்கள் தோத்தீங்கன்னா தோக்கிற ஒவ்வொரு சீட்டும் திமுகவுக்குன்னு நஷ்டம் அது.
ஆமா.
அதனால் வின்னபிலிட்டி முக்கியம். உங்களுக்கு 6 சீட் கொடுத்தா 4 சீட்டு வின் பண்ணணும். 6 சீட் கொடுத்து கம்யூனிஸ்டே 2 சீட் தான் வின் பண்ணாங்க.
ம்.
அதனால் வந்து 6 சீட்டில் 4 சீட்டு வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ். நீங்கள் 10 சீட் கொடுத்து 2 சீட் வின் பண்ணுறதுக்கு 6 சீட் கொடுத்து 4 சீட் வின் பண்ணால் அட்வான்டேஜ் தானே. அப்போது சரியான நம்பர்ஸும் கொடுக்கணும், சரியான தொகுதியும் கொடுக்கணும் நீங்கள் வின் பண்ணுறதுக்கு.
ம்.
திமுக வந்து கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறணுன்ற நோக்கத்தில் அவங்க செயல்படுறாங்க. 24 பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து கோயம்புத்தூரில் சிபிஎம் கொடுக்காம திமுகவே நின்னாங்க.
ம்.
ஏன்னா அண்ணாமலையை எடுத்து சிபிஎம் தோத்து போயிடுன்ட்டு அவங்க நின்றுட்டு திண்டுக்கல் ஈஸியாக வின் பண்ண முடியும். அதை சிபிஎம்க்கு கொடுத்தாங்க. அது திண்டுக்கல் இருக்கிற திமுகவுக்கு ரொம்ப வருத்தம். இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம சிபிஎம் வின் பண்ணணும், அதனால் அங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அது எதிர்பார்த்தபடியே பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க.
வெற்றி.
அங்கே வந்து அண்ணாமலை எதிர்த்து திமுக கேண்டிடேட் போட்டு திமுக அங்கே வின் பண்ணாங்க. அதுவே சிபிஎம் போட்டு தான் கோயம்புத்தூரில் அண்ணாமலைக்கு முன்னாடி தோக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருந்திருக்கு.
ஆமா.
ஸோ அது மாதிரி விட்டு கொடுத்து தொகுதிகளெல்லாம் மாற்றி அதெல்லாம் பண்ண வேண்டிய பொறுப்பு வந்து கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கு இருக்குது. இவருக்கு வந்து ராஜ்யசபா உறுப்பினர்னு கொடுக்கல. எத்தனை தடவை சார் இவரே ராஜ்யசபா உறுப்பினர் இருப்பார்? இவர் பையன் வந்து லோக்சபா உறுப்பினர், இவர் வந்து ராஜ்யசபா உறுப்பினரா? இவர் எத்தனை தடவை திமுக இவரை நாமினேட் பண்ணியிருக்கு? இவர் திமுக 3 தடவை நாமினேட் பண்ணியிருக்குங்க.
ம். ம்.
அதனால் வந்து பாயிண்ட் என்னென்னா வந்து இவருடைய கட்சி பலவீனமாக இருக்குது. இவர் பையனை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பையனுக்கு வந்து இப்போ மத்திய அமைச்சராகணும்னு ஒரு ஆசை வந்தாச்சு அவனுக்கு.
ம்.
அந்த திமுக கூட்டணி விட்டு போனா என்னன்னு நினைக்கிறான். ஆனால் அங்கே போனால் பாஜக இவங்களை ஏமாத்திடுவாங்க. நினைச்ச மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. முதல்ல ப்ராமிஸ்லாம் பண்ணுவாங்க. அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே கொடுத்து 12 சீட்டு அங்கே போனால் கூட அங்கே 12 சீட்டுலேயும் அவர் தோக்க தான் செய்வாரே தவிர, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டார் அவர்.
ம்.
என்ன மாதிரி நிலைப்பாடு? ஆன்டி பிஜேபி நிலைப்பாடை ஸ்ட்ராங்காக எடுத்துட்டார். இப்போ போயிட்டு நீங்கள் பிஜேபியில் சேர்ந்தீங்க வச்சுக்கோங்க, நீங்கள் ஜெல்லாக மாட்டீங்க, கெமிஸ்ட்ரி எங்கே ஒர்க் அவுட் ஆகாது. நீங்கள் போட்டி போகிற இடத்துல உங்களுக்கு பாஜக காரனும் வேலை செய்ய மாட்டான், மதிமுக காரனும் வேலை செய்ய மாட்டான், கடுமையான எதிர்ப்பு தான் அங்கே இருக்கும். அதனால் நீங்கள் தோக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதிமுகவும் உங்களுக்கு வேலை செய்ய மாட்டான், தோக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து இப்போ முந்தானத்து கூட வைகோ என்ன சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும்லாம் பேசியிருக்கார்.
ஆமா, பேசியிருக்கேன்.
ஒரு பக்கம் அதையும் பேசிட்டு தான் இருக்கார், ஒரு பக்கம் இந்த மாதிரி பேச்சுக்கள் வருது. அப்போ நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிற ப்ரெஸ் எல்லாம் வந்து பத்திரிகையாளர்கள்லாம் அப்படி எழுதுறாங்க. மதிமுக திமுக கூட்டணியில் ஒரு ஓட்டை வேணும் சார்.
ம்.
மொத்தத்தில் நோக்கம் என்னன்னா திமுக கூட்டணியில் ஒரு பிரச்சனை வரணும், அதுலேருந்து ஆளுங்களை இழுக்கணும், அதுன்னா அது பலவீனமாகும்ல அப்படின்னு நினச்சி அதெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க.
விரிசல் வேணும்.
ஆனால் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தால் கூட வைகோ வந்து இந்த அணியில் கண்டினியூ பண்ணுவார்னு தான் நினைக்கிறேன். 12 சீட்டு அவர் கேட்கறது கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. அவர் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை மந்திரி பதவி தான் முக்கியம் மகன் சொல்கிற மாதிரி அப்படின்னா போனாருன்னா கூட எலெக்ஷன்ஸில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அங்கே வந்து 12 சீட் கொடுத்தாலும் சரி, 8 சீட் கொடுத்தாலும் சரி, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு.
திரு அன்புமணி அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரு. அதுல கடுமையான முறையில திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அப்ப இதுலயே தெரியுது அன்புமணியினுடைய அந்த அணி வந்து திமுக கூட்டணிக்கு வரமாட்டாங்க, அவங்க வேறொரு கூட்டணிக்கு போவாங்க அப்படின்னு. திரு ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஏன்னா அன்புமணியுடைய அணி எங்க இருக்கோ அங்க ராமதாஸ் இருக்க மாட்டார் அப்படிங்கும்போது ராமதாஸ் வந்து திமுகவுடைய கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி வந்தால் திரு திருமாவளவன் அதை ஏத்துக்கிடுவாரா சார்?
சார், முதல்ல இந்த பாமக ஏற்பட்டிருக்கிற இந்த பிளவே கூட தேர்தலுக்கு முன்னாடி சரியாயிடும். அது அப்படியே இருந்தால் என்ன ஆகும்? அப்படியே 2 பிளவாக இருந்ததுன்னா என்ன ஆகும்? நீங்கள் உங்களுடைய பார்கெனிங் பவர், கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிக்கிட்ட சீட்டு வாங்குற அந்த இழந்துருவீங்கல்ல.
ம்.
உங்கள் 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 உங்களுடைய நீங்கள் பலவீனமாயிட்டீங்கன்னு தான் அர்த்தம். பிரிந்திருந்தால் நீங்கள் பலவீனமாக இருக்கீங்க. பலவீனமாக இருக்கும்போது உங்களோட டிமாண்டிங் பவர் குறைஞ்சி போயிடுது இல்லை, நீங்கள் கேட்கிற தொகுதிகள் கிடைக்காது இல்லை, அது உங்களுக்கே நஷ்டம் தானே.
ம். ம்.
ஒன்றாக இருந்தால் நீங்கள் 20 தொகுதி கேட்கலாம், 25 தொகுதி கேட்கலாம். பிரிந்து இருக்கும்போது உங்களுக்கு 8 தொகுதி 7 தொகுதி தரேன்னு சொன்னால் அது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்?
ம்.
உங்கள் தொண்டர்களும் விரக்தியில் இருப்பாங்க. கட்சி பிரிஞ்சு இருந்ததுன்னா அவங்க வேற வேறு கட்சிக்கு போயிடுவாங்க, பலவீனமாயிடும் கட்சி.
போயிடும்.
அதனால் ஒன்றாயிடும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
ம்.
அதனால் வந்து அன்புமணி வந்து போய் அதிமுக அணியில் சேர நேற்று கூட அழைப்பு கொடுத்துருக்காரு எடப்பாடி, பாமக வரணும்ன்ட்டு.
ம். ஆமா.
அன்புமணி போய் அதிமுகவில் சேர்றதும் இல்லை ராமதாஸ் போய் திமுகவில் ட்ரை பண்ணுறதும் வந்து அன்புமணி வேணால் அதிமுகவில் சேரலாம். அவர் அப்படியே தனியாகவே இருந்தாங்கன்னு ஆக்ஷனா ராமதாஸை வந்து திமுக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஏன்னா ஒன்றுபட்ட பாமகவே திமுக சேர்க்காததான் 3 தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்காங்க சார்.
ம்.
19, 21, 24 பாமக இல்லாத வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
எதுக்காக பாமகவை சேர்க்கணும்? பாமகவை சேர்க்காத போதே வன்னியர் ஓட்டு வருது, வன்னியர் அல்லாதோர் ஓட்டு வருது, தலித் ஓட்டு வருது. மத்திய வடசென்னை மாவட்டங்களில் அவனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இல்ல சார். அதான்.
அதாவது மத்திய வட மாவட்டங்களில் 77 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது சார்.
ம்.
அதில் வந்து 11 தொகுதிகளை தான் அதிமுக வின் பண்ணாங்க. மீதி எல்லா தொகுதிகளும் டிஎம்கே தான் வின் பண்ணிச்சு. இப்போ இவ்வளோ பெரிய வெற்றி வன்னியர்களுக்கு ரீதியாலே பார்க்கும்பொழுது அது பாமகவை சேர்க்காதையே பார்க்கும்போது எதுக்காக ராமதாஸ் சேர்த்துக்கணும்?
ம்.
அது திருமாவளவன் போயிடுவான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், சேர்க்கறதுனால எந்த பிரயோஜனம் இல்லையே சார்.
இல்ல அது அப்ப இருந்திருக்கலாம். பட் இப்ப விஜய்ங்கிற ஒரு ஆள் வரும்போது அவருக்கு வன்னியர் சமூகத்திலையும் ஒரு வாக்கு வங்கி இருக்கிற மாதிரி சொல்லும்போது அது திமுகவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தலையா?
சார் விஜய் வந்து வன்னியர் சமூகத்தில் வாக்கு வங்கி இருந்ததுன்னா கூட அவர் திமுக அதிமுகவுக்கு வாக்கு போடுற வன்னியரை பிரிக்க மாட்டாரா?
ம்.
அவர் வந்து பாமகவுக்கு வாக்கு போடுற வன்னியரை பிரிக்க மாட்டாரா? திமுகவுக்கு போகிற வன்னியர் வாக்கை தான் பிரிப்பாரா?
ம்.
அதுவே மூணாக பிரியும்ல.
ம்.
அப்படி பிரிக்கும் போது எதுக்கு திமுக அதை பற்றி ரொம்ப கவலை பண்ணணும்? திமுக பாயிண்ட் என்னன்னா, வன்னியர் அல்லாதார் இருக்காங்கல்ல, ஒரு கிராமத்தில் 100 பேர் இருக்கான் சார். 100 பேரில் 35-40 பேர் தான் வன்னியராக இருப்பான்.
ம்.
மீதி 60 பேர் வேற காஸ்டாக இருப்பான்.
மத்த மத்த ம்.
அப்போ அந்த 40 பேருக்கு எதிராக 60 பேர் இருக்கான்ல, அந்த 60 பேரில் 40 பேர் போட்டால் போறாதா?
ம். ம்.
35 பேர் போட்டால் போறாதா? அது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த 40 பேர் ஓட்டு நாளாக பிரியுது இல்லை, அப்புறம் ஏன் திமுக கவலை பண்ணும்?
ம்.
அவங்களுக்கு வர வன்னியர் ஓட்டு வரதான் சார் செய்யும். பாமகவுக்கு போகிற வன்னியர் வேணால் விஜய்க்கு போடுவான், அதிமுகவுக்கு போகிற வன்னியர் வேணால் விஜய்க்கு போடுவான், இல்லை திமுகவுக்கு ஓட்டு போடுற வன்னியரே கொஞ்சம் போட்டால் வச்சுக்கோங்க, அதுவும் ஒன்றும் பெரிய அவங்கள அஃபெக்ட் பண்ணாது. அதனால் ராமதாஸ் சேர்க்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக எழலை, வேறு ஏதாவது காரணத்துக்காக சேர்த்தா தெரியாது. ஆனால் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக எந்த காரணமும் இல்லை சேர்க்கறது. ஏன்னா அவங்க இல்லாத ஒன்றுபட்ட பாமக இருக்கும்பொழுதே அது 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 அதை எதிர்த்தே வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதிமுக பாஜக பாமக கூட்டணி இருந்தது சார் 21 தேர்தலில், அதை எதிர்த்து தான் வின் பண்ணாங்க.
ம்.
வடமத்திய மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 11 டிஸ்ட்ரிக்டில் வந்து 77 சீட் இருக்குது. அதில் நீங்கள் 11 இடங்களில் தான் அதிமுக வின் பண்ணிது.
ம்.
அதனால் அவசியம் இல்லை பாமக, அதுக்கு அவசியம் இல்லை. அவசியம் இல்லாத அது அது தேவையில்லாத வின் பண்ணுவாங்க. திமுகவுடைய குறி என்னவா இருக்குன்னா, வீட்டுக்கு வீடு போய் நம்மளால் பயன்பெற்ற ஆட்களில் ஒருத்தரையாவது ஓட்டு போட வைக்கணுன்றது அவங்க பாயிண்ட்டாக இருக்குது. அதனால் 2 கோடி வாக்காளர்களை பர்சனலாக ரீச் பண்ணுறாங்க. பர்சனலாக ரீச் பண்ணி அவங்கள வாக்காளர்களாக மாற்றுறாங்க. அதுவே நம்ம வின் பண்ணுறதுக்கு போகிறோன்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.